ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. அன்னையருக்கு உரித்தான இந்த இனிய நாளில் நம் முழுமுதற் தெய்வமான நம் bangaru அம்மாவை போற்றி வணங்குவோம். தாயுள்ளம் கொண்ட அனைவருக்கும் இத்தினத்தில் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. ஒரு குழந்தையை வயிற்றிலே சுமந்து கொண்டு அதற்கு உணவு கொடுக்காமலே காப்பாற்றுவதுடன் அது பிறந்தவுடன் பருவம் அறிந்து உணவு கொடுத்து காப்பாற்றக்கூடிய தன்மை ஒரு தாய்க்குத்தான் உண்டு. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மதுரை மாவட்டம் சிலைமான் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கடலூர் மாவட்டம் வடலூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவே துணை, தாயே துணை. நான் கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை வட்டத்திலிருந்து வர்றேன். என் பேர் மஞ்சுளா.
நான் வந்து ஒரு 15 வருஷமாக Velvi குழுவில் இருக்கேன். முன்னாடிலாம் வந்து எனக்கு ரொம்ப கோபம் வரும், நிறைய கோபம் வரும். ஏதாவது யாராவது சொல்லிட்டாங்கன்னா உடனே எனக்கு கோபம் வரும். ஆனால் நான் இந்த Velvi குழுவில் வந்துட்டு வேள்வியில் கலந்துக்கிட்டு வேள்வியில் யாகம் செய்ய செய்ய என்னுடைய கோபம்லாம் தணிஞ்சு நான் இப்போ ஒரு அமைதியாக இருக்கிற ஒரு சூழ்நிலை, எனக்கு மனசுக்குள்ளேயும் அமைதி, நிறைய டிப்ரெஷன் இல்லாமல் அமைதியாக இருக்கேன். எனக்கு அமைதியான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க அம்மா. எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. இப்போ அம்மா எவ்வளவோ படிப்படியாக நல்லாக்கி எனக்கு நல்லபடியாக ஆக்கி கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒவ்வொரு விஷயத்துலேயும் அம்மா கூடவே எங்களுக்கு துணையாக இருந்து, எங்கள் குடும்பத்துக்கு எல்லாருக்கும் துணையாக இருந்து எங்களை நல்ல முறையில் அம்மா வழி நடத்திக்கிட்டு வராங்க. நாங்கள் எவ்வளோத்துக்கு Velvi யாகம் செய்கிறோமோ, Velvi செய்ய செய்ய யாகம் செய்ய செய்ய எங்கள் குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் அம்மா தீர்த்து வைக்கிறாங்க. எனக்கு ஒரே ஒரு வேண்டுதல் கோரிக்கை இருக்குது. அம்மா என் பையனுக்கு நல்ல பெண்ணு அமைச்சு கல்யாணம் திருமணம் முடிச்சு கொடுக்கணும்னு வேண்டி இருக்கிற அம்மாட்ட அம்மா விரைவில் நடத்தி கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது எனக்கு. அம்மா வந்து எனக்கு அடிக்கடி கனவுல வந்து எனக்கு எது நல்லது எது கெட்டது, இது செய்யலாம் இது வேணாம், இப்படி போ இப்படி போகாதன்றதை எனக்கு அடிக்கடி அம்மா கனவுல வந்து உணர்த்துறாங்க. அம்மா கனவுல வந்து உணர்த்தும் போது எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் நான் அப்படியே காலையில் எந்திரிச்சு யோசிக்கும் போது அப்படியே என்ன மீறி ஒரு எனக்கு ஆனந்தம், எனக்கு சந்தோஷம். நம்மளுக்கு அம்மா வந்து நம்மளே அம்மாவே வந்து கனவுல வந்து நம்மளுக்கு எல்லாமே சொல்கிறாங்களே அப்படின்னு எனக்கு அதை எப்படி வார்த்தையால் எனக்கு சொல்ல தெரியல. வார்த்தையால் சொல்ல முடியாத ஒரு அனுபவங்கள்லாம் எனக்கு ஏற்பட்டிருக்கு, உணர்வுகள்லாம் ஏற்படுத்தியிருக்காங்க அம்மா. நான் Velvi குழுவில் இருக்கும்போது மந்திரம் நான் படிப்பேன். எல்லாரும் வந்து நான் படிக்கிற மந்திரம் நல்லா இருக்கு, நீ படிக்கிற மந்திரம் நல்லா இருக்கும்பாங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, எல்லாரும் என் மந்திரத்தை நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நான் படிக்கிற மந்திரத்தை சொல்கிறாங்க. அம்மா என் மந்திரத்தை நீங்கள் கேட்டு நான் படிக்கிற மந்திரத்தை நீங்கள் எப்பம்மா எனக்கு நல்லா இருப்பீங்க நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த ஏக்கம் ரொம்ப நாளாக இருந்தது. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் மன்ற கருவறை பணிக்கு வந்திருக்கேன். நான் கருவறை பணிக்கு வந்துட்டு நான் மந்திரம் படிச்சிட்டு இருக்கிறேன். மந்திரம் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு அப்படியே கண்ணை இழுக்குது, தூக்கம் வருது. ஆனால் தூக்கத்தையும் சமாளித்து நான் மந்திரத்தை படிச்சுட்டு இருக்கிறேன். அப்படியே மந்திரம் படிச்சுக்கிட்டே இப்படி பார்த்தேன்னா குரம்மாவோட கால் வந்து எனக்கு முன்னாடி நிற்கிது. அம்மா நிற்கிறாங்க கருவறைக்கு முன்னாடி. நான் மந்திரம் படிக்கிற இடத்துல குரம்மா நிற்கிறாங்க. அந்த குரம்மாவை பார்த்த அடுத்த நிமிஷம் எனக்கு அப்படியே வேர்த்து சடசடத்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு சொல்ல தெரியல வார்த்தையால், அந்த அளவுக்கு வேர்த்து சடசடத்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ என் மனசுக்கு தோணுனது, அம்மா என் மந்திரத்தை என் கேப்பியான்னு நான் நினச்சேன். ஆனால் நான் படிக்கிற மந்திரத்தை கிட்ட நின்று கேட்டு போகிறேம்மா, எனக்கு இதை விட எனக்கு என் வாழ்க்கையில் வேற எந்த பாக்கியமும் எனக்கு தேவையில்லை, இதுவே எனக்கு பெரிய பாக்கியம்னு நினச்சிக்கிட்டேன். அம்மா எங்களோடயே இருந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் வழி நடத்தி செல்கிறாங்க. அம்மா வழி நடத்தி செல்கிற வழியில் நாங்கள் வழி நடக்கிறோம். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.